சுவாமியின் ஆவணி மாத அமாவாசை சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஆவணி மாத அமாவாசை சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் மும்மூர்த்திகளின் கடாட்சம் முத்தேவியரின் கடாட்சம் குலம் காத்திடும் குலதெய்வங்களின் கடாட்சம் குலம் காத்திடும் குல பித்ருகளின் கடாட்சம் சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் சர்வ குல குல பித்ருகளை பூஜித்த பலன் குடிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன் குடிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன் 8 திசை லிங்கங்களை பூஜித்த பலன் 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன் உங்கள் குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் உங்கள் குல குல பித்ருகளை பூஜித்த பலன் ஆவணி மாத அமாவாச பூஜா பலன் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சபிக்ஷானாம் தொழில் வளம் சிறக்க தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்ருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்கள் எல்லாம் விளைச்சல் பெருக, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, குடிநீர் கிணறுகள் நிரம்பிட, பாசன கிணறுகள் நிரம்பிட, வற்றாத மழை தந்திட்டு அருள்வாய் இறைவா. விவசாயம் பெருகிட வற்றாத மழை தந்திட்டு வற்றாத அன்னம் தந்திட்டு அருள்வாய் இறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை சம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. துஷ்டர்களை சம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. விவாக பலன் கல்யாணம் ஆவதுகளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்காக விவாக பலன் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சந்தான பலம் சித்தித்திட, நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, கணவன் மனைவி உறவுகள் பலப்பட சுகப்பட, பிரிந்திருக்கும் கணவன் மனைவிமார்கள் சேர்ந்திட, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சதித்திட, உங்க குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் துஷ்டஜனஸ்தம்பனம் சத்ருஜனஸ்தம்பனம் மாட்டமந்திரகள பிரயோகநாசனம் வாமாச்சாரகள பிரயோகநாசனம் நித்தியம் லக்ஷ்மீ குபேர கடாட்சம் குலதெய்வಗಳ ಪೂಜಾಫಲಂ ಕುಲಪಿತೃಗಳ ಪೂಜಾಫಲಂ Amavasa Pooja palam சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஆவணி மாத அமாவாச தின இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் சம்பூர்ண பூர்ணாவதி கடாட்சம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நமச்சிவாய நமகே. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமோ நமகே. நானம சிவாய நானம சிவாய நம சிவாய ஓம் நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய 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 ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய வேண்டி போடுங்க. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் சாமி கிட்ட மட்டும் நீ கேட்டுடு. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சாமி கிட்ட போய் சுத்துருங்க. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சாமி யாராவது இருங்க. சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சுத்துருமா வாங்கம்மா ஆச்சா உங்களுக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.